ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, எனக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். பட்ஜெட்டில் DUPLEX மாடல் 3BHK வீடு பார்க்கணும் அப்படிங்கிறவங்களா நீங்கள், அப்போது உங்களுக்கான வீடு தாங்க. இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு 30 அடி தார் ரோட்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீடு 3 பெட்ரூமாக கன்வெர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவுட்ரு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மேலே ஹால், கீழே ஹாலு, அதே மாதிரி தான் 2 master bedroom, dining and kitchen வந்து இப்போ நல்லா ஸ்பேசியஸாக அந்த மாதிரி ஒரு நச்சுன்னு ஒரு வீடு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாதிரி வீடு கிடைக்கிறதுல ரொம்ப ரொம்ப ரேர் சொந்தங்களே. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் இப்போ தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், தங்க மாட்டா ஒரு வீடு வந்து பார்த்திங்கன்னா நான் கொண்டு வந்திருக்கேங்க. நல்ல ஒரு மங்களகரமாக ஒரு மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா அடித்து பெயிண்டிங் அடித்து சூப்பராக கொண்டு வந்திருக்கேங்க. நமக்கு கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டில் 2 பக்கம் ரோடுங்க. இந்த மாதிரி ஒரு வீடு வந்து நான் விற்பனைக்கு வந்திருக்கேன். 29க்கு 35 டைமென்ஷனில் 2.30 சென்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நமக்கு மெயின் டோர் வச்சு நல்ல வாஸ்துவாக கட்டியிருக்கிறாங்க. எலிவேஷன் டிசைன் நான் பார்க்குறக்கே பிரம்மாண்டமாக இருக்குங்க. நமக்கு இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கோயம்புத்தூர் சத்தி ரோடு கணேசபுரத்தில் 2 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. லோ பட்ஜெட்டில் இந்த வீடு கொண்டு வந்திருக்குங்க. 3 பெட்ரூம் கொண்ட வீடுங்க. நல்ல பெரிய கேட்டு, வைடான பெரிய கேட், 2 கார் தாராளம் அந்த அளவுக்கு வந்து கார் பார்க்கிங் 17க்கு 11ங்கிற சைஸில் பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் டைல்ஸு, பார்க்கிங் வால் டைல்ஸும் நச்சுன்னு வந்து பண்ணால் போட்டு கொடுக்குறது இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. நமக்கு DTC approved, plan approved, borewell, நமக்கு EB connection எல்லாமே இருக்குது. வாட்டர் சம்பு கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்து மெயின் டோர் வச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம மெயின் டோர் உள்ள போனோம் அப்படின்னா லிவிங் ஹால் 11க்கு 17ங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய லிவிங் ஹாலை நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு லிவிங் ஹாலில் நமக்கு விண்டோ 2 விண்டோ வச்சு கொடுத்துருக்காங்க. ஏர் சர்க்குலேஷன் எந்த தொந்தரவும் கிடையாது. இன்னர் ஸ்டேர்கேஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. டைனிங் அண்ட் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக 8க்கு 16ங்கிற சைஸில் டைனிங் அண்ட் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அக்னி மூலையில் நமக்கு வாஸ்துவை குறையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஜல மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டி, அக்னி மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிச்சன்லாம் வச்சு அமைச்சு கொடுத்துருக்காங்க. வாஸ்துவில் குறையே கிடையாதுங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேர்கேஸ் கட்டியில் வாஷிங் ஏரியா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமாக வந்து பார்த்திங்கன்னா குபேர மூலையில் நமக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் 2 விண்டோஸ் வச்சு கொடுத்து, லாப்ஸ் வச்சு கொடுத்து, விண்டோஸ் வந்து வச்சு கொடுத்து நல்லா மச்சன் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு 8க்கு 4ங்கிற சைஸில் வெஸ்டர்ன் லைட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு வாஷிங் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டேர்கேஸ் கீழே வச்சு கொடுத்துருக்காங்க. யூபிஎஸ் பொசிஷன் கீழே வச்சுருக்காங்க. ஸ்டெப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிரானைட்லேயும் ஹேண்டில் எஸ்எஸ்லேயும் நமக்கு பிளான் கொடுத்துருக்காங்க. நம்ம விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா நச்சுன்னு வச்சு கொடுத்துருக்காங்க. ஏர் சர்க்குலேஷன் நமக்கு எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா நச்சுன்னு வந்து நமக்கு 11க்கு 17ங்கிற சைஸில் லிவிங் ஹால் இங்கே மேலே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் லிவிங் ஹால். இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாக நமக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் பெரிய பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் விண்டோஸ் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. லாப்ஸு ரேக்ஸ் எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. நமக்கு இந்த வீட்டோட தேர்டு பெட்ரூம் நமக்கு பிளான் பண்ணி நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. 3 பெட்ரூம். இந்த பெட்ரூம் 10க்கு 10 சைஸில் சைல்டு பெட்ரூமாக பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் லைட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் நேர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு 55 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. சுற்று வட்டாரத்தில் இந்த DUPLEX 3BHK வீட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விலைக்கில் கிடைக்கிற சான்ஸே கிடையாதுங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணி, இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுறாங்க. ஒரு உங்களுக்கு தேவைப்படும். சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் நமக்கு இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நச்சுன்னு தரமான 3BHK வீடுங்க.